வீவர்ஸ் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வரப்போகிறது. வெளியானது தமிழக அரசின் அரசாணை. படித்தால் மட்டும் போதும். அரசு பள்ளிகளை தொடர்ந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை வரும் கல்வியாண்டில் செயல்படுத்துவது தொடர்பாக தமிழக அரசானது அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பால் பல ஆயிரம் மாணவியர் பயன்பெறுவார்கள். ஏழை மாணவிகள் உயர்கல்வி பயில வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறது. அதில் முக்கியமான திட்டம் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டம் என்னவென்றால், ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் ரைட் டு எஜுகேஷன் ஆர்டியின் கீழ் ஆறு முதல் பனிரெ ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயின்று பின்பு ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவிகளும் இத்திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுவார்கள். இந்த திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளை தொடர்ந்து அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில், அதாவது மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ்லையும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறியுள்ளதாவது, தமிழ்நாடு நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமைப்பெண் திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளும் பயன்பெறும் வகையில் விரிவுபடுத்தப்படும். இந்த திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் முன்னூற்றி எழுபது கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அறிவித்திருந்தார். ஸோ இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் சமூக நலத்துறை ஆணையர் தமிழ்நாடு அரசுக்கு கருத்துருக்களை அனுப்பினார். அதில் புதுமை பெண் திட்டத்தால் தற்போது இரண்டு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் மாணவிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவிகளுக்கும் நீட்டித்தால் உயர்கல்வி பயிலும் மாணவிகளின் சதவிகிதம் அதிகரிக்கும். தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி நான்கு மாணவிகள் பயின்று வருகிறார்கள். இதில் சிறுபான்மையினர் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்று அறுபது மாணவிகளும் அடங்குவர். புதுமை பெண் திட்டத்தை வரும் கல்வியாண்டில் உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிப்பதற்கு கூடுதலாக ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஏழு கோடி ஒதுக்க வேண்டும் என்று சமூக நலத்துறை ஆணையர் கருத்துரு வழங்கினார். தமிழக அரசு இந்த கருத்துருவை கவனமாக பரிசீலனை செய்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை பயிலும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் நீட்டிக்கப்படுகிறது என்று நோட்டிஃபிகேஷன், ஓகே, ஜிஓ கவர்மெண்ட் அரசாணை வந்து பிறப்பித்துள்ளது. இதற்கான அரசாணையை சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் பிறப்பித்துள்ளார்.
ஒரு திட்டம் செயல்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு அரசாணை வெளியிடப்பட வேண்டும். அந்த வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளதால் வரும் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளும் மாதம் ரூபாய் ஆயிரம் பெறுவது உறுதியாகி உள்ளது. Okay viewers, thank you for வாட்சிங்.